நாம் விஸ்வாசம் ஒன்றினால் தான் கிறிஸ்துனுடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும் நாங்கள் கிறிஸ்துனுடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம் ஆனால் பரலோகம் போய்விடுவோம் நீங்கள் பரலோகம் போங்க அதை பத்தி நமக்கு அவசியம் இல்லை வழி ஒன்று தான் நாங்கள் கிறிஸ்தனுடைய பரிசுத்தத்தை கருவையினாலே பெற்றுக்கொள்றேன் பரலோகத்தை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டாம் போவோமோ மாட்டோமோ அது நமக்கு அவசியம் இல்லை இதை அடைஞ்சா போதும் நான் டிக்கெட் இல்லாமலேயே ட்ரெயினில் பயணம் செய்வேன்னு சொல்கிறவனுக்கு நம்ம புத்தி சொல்ல வேண்டாம் டிக்கெட்டு வாங்கிட்டால் போதும் அவ்வளோதான் நம்ம சொல்லலாம் தைரியமாக இருக்கலாம் இது தானா பவுல் சொல்கிறாரு கிருபையினும் சமாதானமும் உண்டாவதாக நீங்கள் கிருபையை பெற்றுக்கிட்டால் போதும் நிச்சயம் சமாதானம் சமாதானம் யாருக்கு உண்டாகும் கையில் டிக்கெட்டு வச்சுருக்கிறோம் உண்டாகும் கையில் டிக்கெட் இல்லாதவனுக்கு இருக்குமா கிறிஸ்தனுடைய பரிசுத்தம் நிச்சயம் நமக்கு உண்டு நாம பலகினரலா விசுவாசிப்போமான சமாதானம் நமக்கு உண்டு இதுதான் சுசேஷனுடைய நற்செய்தி என்று சொல்லலாம் நாம் சுசேஷமே இன்னதென்று அறியாததுனால பலவான்களாக இருக்கோம் நம்முடைய பிரயாசத்தினால ஏமாற்றி கொண்டு இருக்கோம் ஏழாம் வசனத்திலே தமது நாமத்து நிமித்தம் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார் ஊழியம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு மிக அழகான விளக்கம் இது நாம் எப்படி ரட்சிக்கப்படுவோம் என்பதற்கும் மிக அழகான விளக்கம் இது விசுவாசத்திற்கு ஒருவன் கீழ்ப்படைந்தால் போதும் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் விசுவாசத்திற்கு ஒருவனை கீழ்ப்படிய பண்ணினால் போதும் என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறேன் நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி பலரை சவிகுடி வர செய்து பைபிளிருந்து அங்கும் இங்கும் பல காரியங்களை பேசுவோம் வருடங்கள் பல சென்றும் அவருடைய விசுவாசம் என்ன என்று கேட்டால் ஒன்றுமில்லை பல பாஸ்தரிடம் பேசினால் ஒன்றுமில்லை இயேசுவின் பரிசுத்தத்தை நீங்கள் அடைய முடியும் என்று நினைக்கிறீர்களா அதெல்லாம் எப்படி முடியும் மாம்சத்தில் இருக்கிறேன் ஏவானும் இந்த உலகத்தில் சொல்ல முடியாது சரி நீங்கள் நினைக்க என்ன நினைக்கிறீங்க முடியவே முடியாது இதுதான் இந்த நிலையில் இருக்கிறது விசுவாசத்திற்கு ஒருவனை கீழ்ப்படியை பண்ணுவதுதான் ஊழியம் சபை கூடி அல்ல மதம் மாற்றுவது அல்ல ஒருவனை கிறிஸ்துவ மதத்திற்கு கொண்டு வந்து ஊழியம் அல்ல ஒருவனை நோயிலிருந்து சுகமாக்கி ஆண்டவரை ரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள செய்வது அல்ல அவனை விசுவாசத்திற்கு கொடிய பண்ண வேண்டும் விசுவாசத்தினாலே நீதிமானாக முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்து தன்னை விசுவாசத்தினாலே நீதிமானாக ஆணவனாக காண்பித்து முன் உதாரணமாக நிறுத்தி செய்வதுதான் ஊழியம் இதனால்தான் பவுல் சொல்கிறார் கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் நாங்கள் பெற்றோம் என்று ஏன் இவருக்கு கிருவை முதலாவது அவசியமாக இருந்தது இவர் முதலாவது விசுவாசத்திலே நீதிமானாக ஆக வேண்டும் பின்பு மற்றவர்களை ஆக்க வேண்டும் இதுதான் ஊழியம் இதற்கு நாம் பெயர் பலகையோ ஒரு ஸ்தாபனமோ அல்லது காணிக்கையோ வேறு எந்தவித தேவைகளும் அவசியமில்லை பிரதானமானது நான் முன் உதாரணமாக இருக்க வேண்டும் மற்றவனுக்கு விசுவாசத்தை தர என்னை பார்த்து அவன் விசுவாசிக்க வேண்டும் ஒருவன் சிகரெட் பிடிப்பானனால் என்னை பார்த்து ஒளியக்கூடாது தைரியம் கொள்ள வேண்டும் இவரிடத்துல போனால் எனக்கு விடுதலை கிடைக்கும் மருத்துவனை பார்த்து நோயாளி ஓட மாட்டான் தைரியமாக வருவான் மருத்துவன் நோயாளியை விரட்ட மாட்டான் நீ இந்த நோய் உனக்கு ஏன் வந்தது ஓடிப்போ நான் அவனுக்கு மருத்துவம் செய்ய மாட்டேன் சொல்ல மாட்டான் ஆ வேலை மருத்துவம் செய்வதுதான் அவன் என்னதான் பாவம் செய்கிறவனாக இருந்தாலும் சரி உபச்சாரக்காரனா இருந்தாலும் சரி அவனுக்கு மருந்து கொடுத்து சுகமாகறதுக்கான வழிகளை கண்டுபிடித்து அதற்கு அதற்கு உரிய மருந்துகளை கண்டுபிடித்து கொடுப்பான் அவன் தான் மருத்துவன் அவன் தொழில் சுகமாக்குவது தான் நீ குடிக்கிறையா என் சபைக்கு வரக்கூடாது அப்படி சொல்கிறான் ஒழியக்காரங்கள பாவம் செய்யாமல் இருக்கிறது எப்படின்னு சொல்லுவதா ஊழியம் பாவம் செய்யாதேன்னு சொல்றதுக்கு பைபிள் அவசியம் இல்லை அதுக்கு ஆயிரக்கணக்கான நீதி முன்னேறிகள் இருக்கின்றன பாவம் செய்யாமல் இருக்கிறது எப்படி எவன் சொல்ல முடியும் அது தெரிந்தவன் சொல்ல முடியும் விடுதலை அடைந்தவன் தான் மற்றவனை விடுதலை ஆக்க முடியும் எல்லோரும் இதை செய்திட முடியாது இதனால் தான் பவுல் சொல்கிறார் அப்போஸ்தல ஊழியத்தை அருளி செய்திருக்கிறார் என்று அப்போஸ்தலன் என்பவன் அனுப்பப்பட்டவன் தேவனாலே நீதிமானாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டவன் நீ ஓரளவு விட்டாய் விசுவாசத்தினாலே கீழ்ப்படிய தேவநீதியை அடைய கற்று கொண்டாய் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறாய் உன்னை அங்கீகரிக்கிறேன் நீ மற்றவர்களுக்கும் வழிகாட்டு என்று அனுப்பப்பட்டவன் அவன் பைபிள் காலேஜிலிருந்து வந்தவன் அல்ல வேதத்தை கற்றவன் அல்ல வேதத்தை அனுபவித்தவன் அவன் வேதத்தை புரிந்து கொண்டது வாழ்க்கையின் உரசல்களினாலே விசுவாசத்தினாலே கீழ்ப்பிடுதலை கற்றுக்கொண்டவன் நீதிமானாக்கப்பட்டவன் அதை நீதிகளின் பெற்றவன் தீமையிலிருந்து ஜெயித்தவன் இச்சையிலிருந்து விடுதலையானவன் கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை ஓரளவு அடைந்தவன் அனுபவித்தவன் அவருடைய பரிபூர்ண ஜீவனை ருசித்தவன் விடுதலை பெற்றவன் அதற்குள் வாழ்ந்து திளைத்து கொண்டிருக்கிறவன் இவன் தான் அப்போஸ்தலன் அப்போஸ்தலன் தான் மற்றவனைக்கு சத்தியத்தை சொல்ல முடியும் இவன்தான் மற்றவனை தன்னை போல அப்போஸ்தலனாக்க முடியும் சீஷனாக்க முடியும் எட்டாம் வசனத்திலே உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகி இருக்கிறபடியினாலே முதலாவது உங்கள் எல்லோருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்கிறார் ஒரு வருடத்தில் விசுவாசம் இருக்குமானால் செயல்படுகிற விசுவாசம் இருக்குமானால் அது அடங்கிறாது அது பலவந்தம் பண்ணும் அது பரிசுத்தமாகும் அது பாவத்தை ஜெயிக்கும் அது தன்னை பலியாய் கொடுக்கும் அது தேவனுக்கு ஊழியம் செய்யும் இந்த மூன்று தன்மை இருக்கும் அது பலவந்தம் பண்ணி ஜெயிக்கும் அது தேவனுக்கு ஊழியம் செய்யும் தன்னை பலியாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் எல்லா சூழ்நிலையிலும் இதுதான் விசுவாசத்தினுடைய மெய் விசுவாசத்தினுடைய அடையாளம் இது உலகம் எங்கும் பிரசித்தமாகும் அன்று பவுலுடைய காலத்தில் உலகம் என்ற வார்த்தை சிறியது இன்று உலகம் என்ற வார்த்தை எவ்வளவு பெரியது என்னுடைய நம்பிக்கை இந்த உலகம் எங்கும் துணிக்கம் என்னுடைய ஜீவியம் இந்த உலகம் எங்கும் துணிக்கம் அறியப்படும் விசாரிக்கப்படும் பேசப்படும் நோக்கி பார்க்கப்படும் பின்பற்றப்படும் ஏன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறான் இது எப்படி முடியும் இது தண்ணீரின் மேலே நடப்பதற்கு ஒப்பானது பேதிரு தண்ணீரிலே இறங்கி நடக்கும்பொழுது எல்லோரும் இறங்கிவிடவில்லை அவன் துணிந்து இறங்கினான் அவனுக்கு விசுவாசம் இருந்தது மற்ற பதினோரு பேரும் படகிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார் பேதிரு நடந்து போவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் அவன் விழுந்து விடுவானா அவன் எப்படி நடக்கிறான் எவ்வளவு தூரம் போவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள் அவன் விழும்போதெல்லாம் கைத்தட்டினார் இயேசு கை தூக்கினார் அவர்கள் கண்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டது அதிசயப்பட்டது அவர்கள் பார்த்தார்கள் இது எப்படி முடியும் இவன் எப்படி நடக்கிறான் இது எப்படி ஆகும் விசுவாசம் கிரிய செய்யும் ஒருவனுக்குள் விசுவாசம் இருக்குமானால் அது கிரியை செய்து கொண்டிருக்கும் அது தூங்கி கொண்டு இருக்காது அது அடங்கி இருக்காது இதனால் தான் பேத இயேசு நடந்து வருவதை பார்த்து தானும் துணிந்து தண்ணீரிலே இறங்கிவிட்டான் இது இயற்கைக்கு மாறான செயல் ஆம் நாம் ஒரு கிரியும் செய்யாமல் கிறிஸ்துக்கு ஒப்பாக பரிசுமா இருக்க முடியும் வாக்கு தத்துவத்தின் படி அவ்வளவுதான் கிருபையினால் அவ்வளவுதான் இது எப்படி முடியும் ஒரு கிரியையும் செய்யாமல் எவ்வித பிரயாசமும் படாமல் இது எப்படி முடியும் தண்ணீரில் மேலே நடப்பது எப்படி முடியும் அது முடியுமானால் இதுவும் முடியும் அவ்வளவுதான் அது இயேசுவின் வார்த்தை என்னால் நடந்தது அது அதிசயம் இல்லை அது பெரிய அதிசயம் ஒன்றுமில்லை இந்த மாம்சத்தில் வந்து பரிசுத்தமாக கிறிஸ்துக்கு ஒப்பாக வாழ்வதுதான் எல்லா அதிசயங்களிலும் பேரதிசயம் எல்லா மேன்மை காட்டிலும் மேலான மேன்மை எல்லா அற்புதத்தை காட்டிலும் பேரற்புதம் உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாக இருக்கிறது அது எப்படி பிரசித்தமாக இருந்தது என்று பவுல் விளக்கமாக சொல்லவில்லை ஆனால் விசுவாசம் பிரசுத்தமாக இருந்தது என்று சொல்லுகிறார் இது போதும் இப்பொழுது பவுல் அவர்கள் விசுவாசத்திற்கு வழி காட்டுகிறார் அது ஒருவேளை காட்டாறாக ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம் இப்பொழுது அவர் அதற்கு அணை போட்டு வழிகாட்டி அதை பயனுள்ளதாக மாற்றுகிறார் ஒன்பதாவது வசனம் நாம் ஜபம் பண்ணும் போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிற குறித்து தமது குமாரனுடைய சுஷேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியாக இருக்கிறார் இந்த வசனத்திலே நான் பார்ப்பது ஆவியோடு தேவனை சேவிக்கிறான் ஆவி என்றால் என்ன போட்டு ஜபத்திலே குதிப்பது ஆவி என்று சொல்வார்கள் வைத்தியக்காரத்தனம் ஏனெனில் அதுதான் சேவிப்பது என்றால் அவர்கள் ஜீவியம் மகிமையாக இல்லை மகிமையாக மாறி இருக்க வேண்டும் ஆவியோடு தேவனை சேவிக்கிற பவுளுடைய ஜீவியம் மகிமையாக இருந்தது தன்னை பாவி என்று மாறலே ஆலயத்துக்குள் வெளியே நின்று அடித்துக்கொண்டவன் நீதிமானாக்கப்பட்டு போனான் அவன் ஆவியோடு தேவனை சேவித்தான் ஆலயத்துக்குள் சென்று தன்னுடைய நற்கிரையிலே மனதிலே கணக்கிட்டு கொண்டிருந்தவன் ஆவியோடு தேவனை சேவிக்கவில்லை ஆவி இருதயத்தினுடைய அடித்தளம் மனுஷனுக்குள் இரண்டு மனுஷர்கள் இருக்கிறார்கள் உள்ளான மனுஷன் புறம்பான மனுஷன் என்று இந்த புறம்பான மனுஷன் அழக நற்கரிலே பல காலங்களை செய்யலாம் நல்ல பக்தி வேஷமான மனுஷன் பரிசுத்தமான நடத்தை உடைவன் ஒழுக்கமானவன் பண்புள்ளவன் நல்ல பழகுவான் இனிமையாக பேசுவான் அன்பாக நடப்பான் நன்றாக ஜெய்பிப்பான் நன்றாக காணிக்கை கொடுப்பான் எல்லாம் உண்டு ஆனால் அவனுக்குள் அடித்தளத்திலே மறைந்திருக்கிற ஒரு மிருகம் ஒன்று இருக்கிறது அதன் பெயர்தான் உள்ளான மனுஷன் அது மிருகம் அது பலவித இச்சைகளால் நிறைந்தது தாறுமாறான விருப்பங்களை உடையது ஆசைகளும் பாசங்களாலும் பிணைக்கப்பட்டது எப்பொழுது அது வெடித்து வெளியே வரும் அதற்கான தருணத்தை அது பார்த்து கொண்டு இருக்கிறது நலமான தருணத்திலே ஏற்ற வாய்ப்பிலே வெளியே வந்து தன்னுடைய விருப்பத்தை செயல்படுத்திவிடும் இதுதான் உள்ளான மனுஷன் இந்த உள்ளான தான் ஆவி என்று பவுல் சொல்லுகிறார் இந்த உள்ளான மனுஷனைத்தான் இயேசு கிறிஸ்து இருதயம் என்று சொல்லுகிறார் ஒருவனுடைய இருதயத்திலிருந்து இவைகள் எல்லாம் புறப்பட்டு வரும் என்று ப பட்டியலிடுகிறார் இயேசு கிறிஸ்து மார்க் அசோசியேஷத்திலே அவருடைய செய்க வெளியானவைகள் நலமானவைகள் ஆனால் உள்ளானவைகள் தாருமானவைகள் ஆனால் தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று படிக்கிறோம் நம் ஆவியை பார்க்கிறார் நாம் பண்ணுகிற ஜபத்தினாலே அவர் மயங்கி விடுவதில்லை நலமான விருப்பங்களினாலே வைராக்கியங்களினாலே அவர் ஏமாந்து போவதில்லை நாம் மாம்சமானவர்கள் என்று அவருக்கு தெரியும் நம்முடைய பாவம் ஆன அந்தரங்கம் எப்படி என்பது அவருக்கு நன்றாக தெரியும் நாம் தோற்று போனால் அவர் ஏமாந்து விடவில்லை தோற்று போவான் என்று நன்றாக தெரியும் இதனால்தான் நாம் ஆவியோடு தான் தேவனை ஆராதிக்க வேண்டும் புறமான வேஷத்தோடு அவரை ஆராதிக்க முடியாது நம்முடைய அந்தரங்கம் தேவனுக்கு முன் எப்போதும் வெளியரங்கமாக இருக்க வேண்டும் பவுல் தன்னை குறித்து சொல்வதை பாருங்கள் நான் பாவிகளிலே பிரதான பாவி என்று ஏன் அவர் சொல்ல வேண்டும் அப்படி சொல்ல அவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்கிறது யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறார் யாருக்கு பயந்து அப்படி சொல்லுகிறார் ஆவியோடு தேவனை அவர் ஆராதிக்கிறதுனால்தான் நிர்பந்தமான மனுஷன் நான் என்று கதறுகிறார் ஆவியோடு தேவனை தான் தன் பலகீனத்தை எப்பொழுதும் தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார் மேன்மை பாராட்டுவேன் பலகீனா இருக்கிற வரைக்கும் எனக்கு பலம் உண்டு என்று சொல்லுகிறார் இதுதான் என் பலம் என்னுடைய பலகீனங்கள் தான் பலம் நான் எவ்வளவு பலகீனனோ அவ்வளவு தூரம் நாம் பலம் உள்ளவன் ஏனெனில் பலகீனனுக்கு தான் கருவை கிடைக்கும் நாம் ஆவியோடு தேவனை ஆராதிக்க நாம் மிகுந்த பலகினர்களாக இருக்கிறோம் நம்முடைய அந்தரங்கத்தை எப்பொழுதும் அவருக்கு முன் மறைக்காமல் இருப்பதுதான் நாம் படிக்க வேண்டிய முதலாவது பாடம் ஒருவன் அதை மறைப்பானால் மாய்மாலம் என்ற நோய் அவனுக்கு வந்துவிட்டது அது கேன்சரை போல எளிதாக பரவி அவனுக்குள் இருக்கிற உயிரை எடுத்துவிடும் அவனை நாசமாக்கிவிடும் இந்த மாய்மாலம் என்ற நோய் முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு வருவது நான் ஏற்கனவே சொல்வது போல வெளியான புறம்பான மனுஷனாலே வாழ்ந்து கொண்டு வேஷத்தை போட்டுக்கொண்டு உள்ளான மனுஷனை மறைத்து வைத்து கொண்டு வாழ்கிற கிறிஸ்தவன்தான் இன் இன்று இருக்கிறது இதனால் தான் நமக்குள் பலவித பிரிவினைகளும் மார்க்க பேதங்களும் தகராறுகளும் வாக்குவாதங்களும் வஞ்சனைகளும் தந்திரங்களும் இருக்கின்றன இவையெல்லாம் மரணத்துக்குரிய இவைகள் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம் இவைகளை மரணத்துக்குரியவர்கள் என்று அறியாததினால்தான் இவைகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் முதலாவது புறம்பான மனுஷன் அழிந்தால் தான் உள்ளான மனுஷன் பலப்படுவான் என்று நாம் அறிய வேண்டும் புறம்பான மனுஷனை அழிப்பது தான் நம் முதலாவது வேலை நம்முடைய வெளியான வேஷங்களை நம்பாது நம்முடைய பிரயாசங்களை நம்முடைய வேத அறிவை நம்முடைய பக்தியான ஜபங்களை இவைகளிலே இவைகளை நம்பாத நம்முடைய அந்தரங்கத்தை எப்பொழுதும் முன் திறந்து வைத்திருக்க வேண்டாம் அந்தரங்கத்திலே காணப்படுகிற பாவத்தை குறித்து உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டாம் எவ்வளவு பெரிய பவுல் மறைத்தவரையும் உயிரோடு இழிப்பிறவன் எனக்குள் நன்மை ஒன்றும் வாசமில்லை என்று சொல்வது எப்படி இச்சையாக இருப்பார் என்ற ஒரு பாவத்தை மட்டும் கண்ட உடனே இயேசு கிறிஸ்து தத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று சுத்திகரித்து கொண்டு நாம் செல்வோம் ஆனால் அவன் அதை செய்யவில்லை சரீரத்தினாலே பாவத்துக்கு ஊழியர் செய்கிறேன் என்று கதறுகிறானே இதுதான் ஆவியினாலே தேவனை ஆராதிப்பது நம்மிடத்தில் பாவம் இருக்குமானால் அதை நாம் மறைக்க கூடாது நாம் எவ்வளவு பெரிய பாவி என்று நாம் அந்தரங்கத்தை திறந்து பார்த்தால் தெரியும் நம்மை நாம் அறிவதற்கு அதுதான் வழி நம்முடைய பாவங்கள் வெளியாகி அது வெட்கத்தை கொண்டு வந்து நம்மை சிறுமைப்படுத்தி அதன் பின் திரும்புவதற்கு முன் நம்முடைய அந்தங்கத்தை நாம் பார்த்தால் போதும் அதற்குள் எவ்வளவு பொருளாசை இருக்கிறது எவ்வளவு தந்தனம் இருக்கிறது வேசித்தனம் இருக்கிறது வஞ்சனை இருக்கிறது துரோகம் இருக்கிறது பட்டியல் போட்டிருக்க அத்தனை பாவங்களையும் உங்களுக்குள் நிறைந்திருக்கிறதை கண்டுபிடிக்கலாம் இவைகளோட தேவனை ஆராதையுங்கள் உங்களுடைய வேத அறிவோடு ஆராதிக்க வேண்டாம் உங்களுடைய நற்கிரியலோடு ஆராதிக்க வேண்டாம் உங்களுடைய ஊழியர் சாதனைகளோடு ஆராதிக்க வேண்டாம் பாடல் திறமைகளோடு ஆராதிக்க வேண்டாம் நீங்கள் பண்ணின ஆத்து கொண்டு ஆராதிக்க வேண்டாம் உங்களுடைய சாதனைகள் தூரமாக இருக்கட்டும் உங்களுடைய வேதனை தரம் அந்தரங்கம் வேவனங்கமும் திறந்திருக்கட்டும் இவங்களோடு ஆராதியுங்கள் மருத்துவனுக்கு வழி எடுக்கும் இடம் எது அதைத்தான் காண்பிக்க வேண்டும் ஆரோக்கியமான பகுதிகள் வேண்டாம் அவசியமில்லை எதற்கு மூக்கில் சளி கண்ணை போய் காட்டிட்டு இருந்தாங்க மூக்கை காட்டு அதுக்கான மருந்து கிடைக்கும் ஆவியோடு ஆராதிக்க தேவன் விரும்புகிறான் நாம் ஆவியோடு ஆராதிப்போமானால் நாம் ஆராதனை அங்கீகரிக்கப்படும் மற்ற ஆராதனைகள் புறக்கணிக்கப்படும் காயினுடைய ஆராதனை புறக்கணிக்கப்பட்டது ஆவையுடைய ஆராதனை பலி அங்கீகரிக்கப்பட்டது நாம் எவ்வளவு பாவியா இருந்தாலும் சரி ஊழியம் செய்வதை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவரை எப்படி ஆராதிப்பது என்று கற்றுக்கொள்வது அவசியம் பத்தாவது வசனம் நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும் படிக்கும் உங்களில் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களோட கூட நானும் ஆறுதல் அடையும் படிக்கும் உங்களை காண வாஞ்சியாயிருக்கிற இருக்கிறபடியினாலே விசுவாசத்தில் ஆரோக்கியமாக எப்பொழுதும் நாம் இருக்க முடியும் என்பதை பவுலினாலே காணலாம் அவன் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட மனுஷனுக்கும் ஆவிக்குரிய வரங்களை ஸ்திரப்படும்படி அவன் இருக்கிறான் எப்படிப்பட்ட ஆவிக்குரிய சங்கடமான காரியங்களையும் அவனால் தீர்க்க முடியும் ஆவிக்குரிய வரங்களை நீங்கள் ஸ்திரப்படும்படி கொடுக்க விருப்பமாயிருக்கிற அவர்கள் ஸ்திரப்பட முடியாதபடி இருப்பது என்ன அவனால் கண்டுபிடிக்க முடியும் உங்களை ஸ்திரப்படுத்த முடியாதபடி தடுக்கிற காரியம் இது நீங்கள் உங்கள் நினைவிலே உங்கள் எண்ணத்திலே உங்கள் நீங்கள் பலமாக இருக்கிறீர்கள் நீங்கள் இப்படி யோசிக்கிறீர்கள் அழகாக அவருடைய நிலைமையை எடுத்து சொல்லி அவளை சீர்படுத்த முடியும் எப்படிப்பட்டவனையும் சீர்படுத்த முடியும் அதனால்தான் உங்களை ஆவிக்குரிய வரங்களை கொடுக்க நான் விரும்புகிறேன் கொடுப்பதற்கு இவனுடைய விசுவாசம் எப்பொழுதும் ஆரோக்கியம் உள்ளதாக இருக்க வேண்டும் அல்லவா இவனே நோய் கொண்டவனாக இருப்பமானா முடியாது அவன்தான் அப்பஸ்தல அப்படிப்பட்டவன் தான் அப்பஸ்தல ஊழியர் உடையவன் இது முடியும் மேலும் அடுத்த வசனத்தில் உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினாலே ஆறுதல் அடைய விரும்புகிறேன் அத்து மக்கள் எத்தனை ஆதாயம் பண்ணினார் என்று கணக்கிடாததுனாலே அவர் ஆறுதல் அடையவில்லை எவ்வளவு காணிக்கை சம்பாதித்தார் அதனாலே அவர் ஆறுதல் அடையவில்லை எத்தனை கிளை சபைகளை நிறுவினார் அதனாலே அவர் ஆறுதல் அடையவில்லை உங்கள் விசுவாசத்தினாலே நான் ஆறுதல் அடைகிறேன் எப்பொழுதும் ஊழியம் முக்கியம் அல்ல ஜீவியம் தான் முக்கியம் என்று பார்க்கிறார் அவள் சரியான கண்ணோட்டம் அவனுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது அவன் விசுவாசத்துக்கு கீழ்ப்பிடிந்திருக்கிறான் அவன் எத்த ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணியிருக்கிறான் அவசியமில்லை முக்கியமில்லை அவன் முழு நேர ஊழியக்காரன் அதெல்லாம் முக்கியம் இல்லை இது ரோமபுரியிலே இருக்கிற சகல தேவ பிரியருக்கு எழுதினது ஊழியக்காரன் விஸ்வாசி என்ற பாகுபாடு இரண்டு ஜாதி இன்றைய கிறிஸ்தவத்திலே இருக்கிறது அன்றைய கிறிஸ்தவத்திலே கிடையாது முழு நேர என்ற வார்த்தை நான் வேகத்தில் படிக்காத வார்த்தை இதுவரைக்கும் எனக்கு எங்க இருக்கிறது என்று தெரியவில்லை ஒருவேளை நான் தவறாக இருக்கலாம் ஆனால் அப்படி ஒன்று பவுல் ஏற்படுத்தவில்லை அதை மட்டும் நான் நிச்சயமாக சொல்லுவேன் ஜீவிக்கிறவர்களை தான் பவுல் தேடினார் அவர்கள் விசுவாசம் ஜீவியத்தினாலே எடை போடுகிறார் இதனால் தான் அவர் ஆறுதல் அடைகிறார் என்னுடைய விசுவாசத்தை நீங்கள் பாருங்கள் உங்கள் விசுவாசத்தை நான் பார்க்கிறேன் இதுதான் ஐக்கியம் ஐக்கியம் என்றால் வேத வினா போட்டி நடத்தும் இடம் அல்ல தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி காண்பிக்கும் இடம் அல்ல ஒருவருக்கு ஒருவர் விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ளும் இடம் என் விசுவாசத்தினாலே நீங்கள் பலப்பட வேண்டும் உங்கள் விசுவாசத்தினாலே நான் பலப்பட வேண்டும் என்கிறார் பவுல் நான் பலப்பட வேண்டும் அவர் பலப்படும் தேவை இருந்தது இதைத்தான் பவுல் சொல்லுகிறார் ஐக்கியம் என்று இப்படி கூடி வருவதுதான் ஐக்கியம் ஏதோ நேரா வேலைக்கு நாம் கூடி வந்து குறிப்பிட்ட விதத்திலே ஆராதித்து செல்வதல்ல ஐக்கியம் இவைகளெல்லாம் மனுஷ இஷ்டமான ஆராதனைகள் இங்கு ஆ விசுவாசத்தினாலே ஒருவரை ஒருவர் கவனித்து அவிசுவாசம் ஒருவரிலும் இராதபடிக்கு காத்து கொள்ள முடியாது அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ஆனால் இப்படிப்பட்ட ஐக்கியத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் விசுவாசத்தை காண்பித்து மற்றவனுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் பெருக பண்ணுவதுதான் ஐக்கியம் இதைத்தான் பவுல் இந்த வசனத்திலே காண்பிக்கிறார் எவ்வளோ அழகாக ரோமாருக்கு எழுதி நிறுவனம் போகிறது பாருங்கள் அடுத்த வசனம் எவ்விதத்தினாலாவது நான் உங்களிடத்தில் வருவதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் சகோதரரே புற ஜாதிகளான மற்றவர்களுக்குள்ளே நான் பலனை அடைந்தது போல உங்களுக்குள்ளும் சில பலனை அடையும் படிக்க உங்களிடத்தில் வர பல முறை யோசனையாய் இருந்தேன் ஆயினும் இதுவரைக்கும் எனக்கு தடை உண்டாயிற்று என்று நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை பவுல் இங்கு பலன் என்று எதை சொல்கிறார் புதிதாக விசுவாசத்துக்கு வருவார் இல்லையா இல்லை ஏற்கனவே விசுவாசத்தில் இருக்கிறவர்களே பலப்படுத்துவது அவருடைய வேலை இதை அவர் செய்தால் போதும் புதிதாக வருவர்களையும் பலப்படுத்துகிறார் ஏற்கனவே இருக்கிறவர்களையும் பலப்படுத்துகிறார் என்றுதான் அவன் இதிலே பார்க்கிறோம் உங்களுக்குள் நான் பலனை அடைய வேண்டும் மற்றவர்களுக்குள்ளும் பலனை அடைந்திருக்கிறேன் இவர் நல்ல தோட்டக்காரர் நன்றாக செடிகளை கவனித்து பார்த்து தேவையான அளவு உரங்களை வைத்து தேவையான அளவு தண்ணீரை பாய்ச்சி தேவையான அளவு கவனிக்க வேண்டிய கவனித்து பலன் கொடுக்கும்படிக்கு பிரயாசப்படுகிறார் விசுவாசி ஆகிட்டா போதும் அவன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தா போதும் ஆனால் அவங்க ஜீவியம் அப்படி இருக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் அவங்க எவ்வளோ தூரம் விசுவாசத்துக்கு கீழ்படிந்திருக்கிறாங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தோட்டக்காரன் செய்கிற வேலை கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அவன் ஸ்திரப்பட்டு இருக்கிறானா உறுதியாக இருக்கிறானா அசைகிறானா எங்கு அசைகிறான் எவ்விதத்தில் பலகீனாக இருக்கான் அதை விசாரித்து பார்த்து அவனை சீர்படுத்துவது தான் ஊழியம் இது தான் பவுல் செய்தார் அதாவது நான் முன்கிறவே பார்த்தது போல விசுவாசத்துக்கு கீழ்படியாக பண்ண பொருட்டு நான் அப்போஸ்தல ஊழியக்காரன் என்று சொன்னாரே இது ஒன்று தான் அவர் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை செய்யும் விதத்தை நாம் இங்கு பார்த்தோம் ஒரு தோட்டக்காரனா அவன் விசாரிச்சுதான் போதும் என்று இல்லை அவனை விசாரித்து அவன் நலனை அவனுடைய அந்தரங்கத்தை எடை போட்டு அவனுடைய தெளிந்த புத்தியை அவனுடைய அன்பை அவர் பார்க்கிறார் போராட்டத்தை அவர் பார்க்கிறார் அவர் நம்பிக்கையை பார்க்கிறார் ஆறுதல் அடைகிறார் அவர் அவர் குறைகளை சீர்படுத்துகிறார் இப்படி அவர் விசாரிக்கிறதுனாலே அவருடைய தோட்டம் பலன் கொடுக்கிறதாக இருக்கிறது அடுத்த வசனம் கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் இருக்கிறேன் அவன் பரவாயில்ல பரவாயில்லை யாராயிருந்தாலும் பரவாயில்லை விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த சுசிஷம் ரட்சிப்பு உண்டாக தேவ பலனாய் இருக்கிறது அடுத்த வசனத்தில் அதை பார்க்கலாம் பதினாறாவது வசனம் இதனால எவன் எவன் விசுவாசிச்சாலும் எங்கு எங்கெல்லாம் அது பத்திக்கிட்டு போதோ எனக்கு தெரியாது என் விசுவாசத்தை பார்த்து ரெண்டு பேர் விசுவாசிக்கிறான் அவனுடைய விசுவாசத்தை பார்த்து ரெண்டு பேர் விசுவாசிக்கிறான் அவனுடைய விசுவாசத்தை பார்த்து நாலு பேர் விசுவாசிக்கிறான் இட்ஸ் நெட்ஒர்க் அது பாட்டு பார்த்துட்டு எங்கெங்கெல்லாமே போகுது நான் நினைக்காத இடங்கள்லாம் போயிட்டு இருக்கேன் நான் என் நினைத்து பார்க்க முடியாத வழியெல்லாம் பலனை கொடுத்து கொண்டிருக்கேன் இன்றைக்கும் இட்ஸ் நெட்ஒர்க் அது பாட்டு கொண்டே இருக்கு நாளாக நாளாக அது பாட்டு திசை என் கண்ணுக்கட்டாத தூரம் போய்கொண்டே இருக்கு இட்ஸ் நெட்ஒர்க் விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவ பலன் வெளிப்படுத்தப்படுது அந்த பலன் எதற்கு கிறிஸ்துக்கு ஒப்பாக நம்மை மாற்றுவதற்கு கிறிஸ்துக்கு ஒப்பாக நீங்கள் மாறாவிட்டால் வாய் மாலக்காரனாகத்தான் முடிவீர்கள்